சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவை சந்தித்து திரைப்பட இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வாழ்த்துக்கள் தெரிவித்து பரிசு தொகை வழங்கினார். கடந்த மாதம் பகிரனில் நடந்த U18 பெண்கள் இளையோருக்கான கபடி போட்டியில் இந்திய அணிக்காக துணை கேப்டனாக விளையாடி இந்திய அணியை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்ற கண்ணகி நகர் கார்த்திகாவை தமிழ்நாடு முதல்வர், துணை முதல்வர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கண்ணகி நகர் கார்த்திகாவின் இல்லத்திற்கு நேரில் வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசுத் தொகையாக 1 லட்சம் ரூபாய் காசோலையை வழங்கினார்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அட் the same time ரொம்ப பெருமையாக இருந்தது. அண்ட் அதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னு தான் வந்தேன். மற்றபடி தான். Thank you.
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு சின்ன பொண்ணு.
இல்லை, நான் இந்த ஏரியாவுக்கு நான் ரொம்ப நேரம் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஏரியா இது. மாநகரம் ஷூட்டிங்கும் இந்த இடத்துல பண்ணியிருக்கேன். அண்ட் மாஸ்டர் படத்தில் இங்கிருந்து நிறைய பேர் தான் நடிக்க வச்சிருந்தேன். ஸோ எனக்கு அதே தான், ஏதோ ஒன்று வந்து இல்லை, எனக்கு இங்கிருந்து வந்தாலும் இன்னும் பெருமை, இன்னும் மேலும் மேலும் சக்ஸஸ் ஆகணும். அதுக்கு வேண்டி ஒரு வாழ்த்து
பொதுவாக இந்த மாதிரி யங்ஸ்டர் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியுமோ அதுக்கு ட்ரை பண்ணணும். அண்ட் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது இப்படி தான் காட்ட முடியும். ஸோ that இது 4 பேருக்கு இன்னும் இன்ஸ்பயர் பண்ணலாம், இன்னும் ஜெயிக்க வைக்கணும்னு பண்ணலாம். ஸோ அதுக்காக தான். அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you.